இப்போ வந்து வண்ணார் சமூகம் இருக்காங்க. இப்போ வண்ணார் சமூகத்துடைய தொழில் அப்படின்னு நம்ம இங்கே பொதுப்படுத்தி பேசும்பொழுது என்ன சொல்லிடுறாங்கன்னா, துவைக்கிறவங்க, சலவை செய்கிறவங்க அப்படின்னு கொண்டு வந்துடுறாங்க.
சலவை.
ஆனால் வண்ணார் அப்படிங்கிறவங்க சலவை செஞ்சவங்க கிடையாது.
ம்.
அவங்க நம்ம உடைகள் இருக்குல்ல, அந்த உடைகளுக்கு வண்ணம் தீட்டியவர்கள், வண்ணம் கொடுத்தவர்கள்.
ம். ம்.
அப்படின்னா அந்த காலத்துடைய டெக்ஸ்டைல் இண்டஸ்ட்ரியில் வண்ணங்களை ஏற்றி கொடுத்தவர்கள் தான் வண்ணார்கள்.
ம். ம்.
இங்கே என்ன நடக்குதுன்னு பாருங்க. இப்போ நம்மளை நாசம் பண்ணணும்னு நினைக்கிறவன் பன்னாட்டு நிறுவனங்களை கொண்டு வந்து அந்த தொழிலை பறிப்பான் பார்த்தீங்களா?
ஆமா.
இதை தாங்க விஜயநகர பேரரசு பண்ணுச்சு.
ம்.
நம்ம வந்து அந்த சரிகைகளுக்கு வண்ணம் தீட்டி அந்த மாதிரி தொழிலை செஞ்சுக்கிட்டு இருந்த வண்ணார்கள்ட்ட இருந்து தொழிலை பிடுங்கி நீ இதை செய்யக்கூடாது,
ம். நீ துணி துவைக்கிற மட்டும் செய்.
நீ வந்து இதை இதை செய்யக்கூடாதுன்னு சொல்லி தடுத்துனா அப்புறம் அவங்களுக்கு அடுத்த கட்ட தொழில் என்ன இருக்கும், அதோட சம்மந்தப்பட்ட துணி துவைக்கிற தொழில் அதுக்குள்ள போயிடுறாங்க.
ம். ஆ.
நீ இதை இனிமேல் செய்யக்கூடாது, உன் ட்ரெஸ்ஸை யாரும் வாங்கக்கூடாது, அதெல்லாம் தீட்டு. இப்படி ஒரு கற்பனையை உருவாக்கி அதெல்லாம் தீட்டு, நீ வந்து யாருக்கும் நீ செஞ்சு கொடுத்து நான் மாட்டிக்கிறதா, அதெல்லாம் இல்லை, நான் இறக்குறேன், குஜராத்லேருந்து இறக்குறேன், அப்படி ஒரு சமூகத்தை இறக்கி கொண்டு வராங்க.
ம். ம். அப்படி வந்தவர். ம்.
சொல்ல விரும்பல, ஒரு உங்களுக்கு என்ன சமூகம் தெரியும், அவங்களும் து துணி செய்கிறவங்க, அவங்கள கொண்டு வந்து இறக்கி கொண்டு வந்து குடியமர்த்துறாங்க.
ம். ம். தெரியும். ம்.
ஒரே தொழில் செய்யறதுக்கு இன்னொரு ஆள் ஏன் உள்ள வரான், எதுக்கு இந்த போட்டி, எப்படி உள்ள நீ தானே உள்ள கொண்டு வர? அப்போ என்னன்னா அவன் நோக்கமே ஸ்ட்ரக்சரலாக நம்மளை அடிச்சு காலி பண்ணியிருக்கான்.
உடைக்கிறது.
இது வந்து வண்ணார்களுக்கு நடந்தது, இது வண்ணார்களுக்கு மட்டும் நடக்கல. இப்போ நீங்கள் அப்படியே வந்து குயவர்கள் எடுத்துக்கோங்க. குயவர்கள் மண்பானை செய்கிறாங்க, இது பண்ணுறாங்க. அவங்க என்ன சொல்கிறாங்க, நீ வந்து இது மட்டும் இல்லை, அவங்க சாமிக்கு செய்கிறது, நம்ம அந்த சிலைகள் செய்கிறது, டெரகோட்டா பொம்மைகள் செய்கிறது, இது எல்லாமே குயவர்கள் தான் பண்ணிட்டு இருக்காங்க.
சிலை செய்கிறது எல்லாமே. ம்.
இவங்களையும் கொஞ்சம் கொஞ்சமாக சமூக ரீதியாக அவங்களுக்கு சரியான இதில் கொடுக்காம அப்படியே தள்ளி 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 வேறு அதே அவங்க ஊரில் பானை செய்கிறவங்களை கொண்டு வந்து இங்கே திரும்ப குடியமர்த்தி இன்னைக்கு அது ஒரு பிரச்சனை போயிட்டு இருக்கா. அவங்க ஒரு குரூப்பு, இவங்க ஒரு குரூப்பு. இப்போ இவங்களை வந்து அதான் ஒரே தொழில் செய்கிற வேற ஒரு சமூகத்தை கொண்டு வந்து உள்ளே விடுறது கூட நோக்கம் என்ன, இதை இங்கே செய்கிறான்ல. அப்போ தோல் தொழில் செய்கிற செம்மான்கள்னு சொல்லி பறையர் சமூகத்துலேருந்து ஒரு கிளை பிரிவு, அவங்க தோல் தொழில் செஞ்சுட்டு இருக்காங்க.
ம்.
அவங்களுக்கு இதுக்கு கொண்டு வந்து நீங்கள் உள்ளே இருக்கிறீங்க. இப்படியே நீங்கள் பாருங்க, தமிழ் தொழில் செய்கிற ஒவ்வொரு இதுக்கும் அதே போல் நீங்கள் வந்து நாவிதர்கள் இருக்காங்க. இப்போ நாவிதர்கள் தான் மருத்துவர்களே. நீங்கள் பாருங்க, உலகத்திலேயே ஒரு பர்டிகுலர் கம்யூனிட்டி வந்து மருத்துவம் செய்கிறது ஒரு தொழில் அப்படிங்கிறது எந்த உலகத்துலையும் எங்கேயும் இல்லை, தமிழர்கள்ட்ட தான் இருக்குது.
பண்டுவர்கள்.
ஏன்னா மருத்துவம், சித்த மருத்துவம் அந்த அளவுக்கு முக்கியமாக மருத்துவ தொழில் செய்தவர்கள் மருத்துவர்கள், அதில் நாவிதர்கள்ல. அப்போ வந்து இவங்களை இவங்க செஞ்ச இவங்க ஐந்து தொழிலில் செய்கிறவங்க, அந்த அஞ்சு தொழிலை செய்கிறதுங்கிறத அதனால தான் ஐம்பட்டர் அவங்க பேர்.
ம்.
ஐந்து தொழில்களை தெரிந்தவர்கள் அம்பட்டர்.
அதான் அம்பட்டன் நாம். ம்.
ஐம்பட்டர்னா ஐந்து தொழில்களுக்குரியவர்கள். அந்த ஐந்து தொழிலை செஞ்ச அந்த சமூகத்தை நீ ஒரு குறிப்பிட்ட தொழில் மருத்துவம், வெள்ளைக்காரன் வந்தப்ப என்ன பண்ணிட்டான், நீ மருத்துவம் பார்க்கக்கூடாதுன்னு சொல்லிட்டான்.
ம்.
நீ வந்து அந்த மருத்துவம் பார்க்கக்கூடாதுன்னு அவங்களுக்கு போன உடனே அதுக்கு அடுத்து அவங்கக்கிட்ட எஞ்சி இருக்க தொழில் என்னவாகுது, சவரம் பண்ணுறதுன்னு அந்த இடத்துலயே அவங்க வந்து தேங்க வைக்கிறாங்க.
சவரம் பண்ணுறது. சரிங்க.
அப்போ அவங்க ஒரு சமூகத்தில் இருக்கக்கூடிய சிறப்பான தொழிலாம் நீ செய்யக்கூடாதுன்னு சொல்லி தடுக்க தடுக்க அதே சமூகத்தில் இருக்கக்கூடிய ஒரு ஒரு சாதாரண தொழிலை செய்யும் பொழுது அவங்களுடைய சொசைட்டி ஸ்டேட்டஸ் எல்லாமே வந்து வீழ்ச்சியை நோக்கி போகுது.
வீழ்ச்சி அடையும்.